ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பச்சை கொத்தமல்லியை வச்சு ஒரு குழம்பு ஒன்று எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நம்ம இத்தனை நாளாக கொத்தமல்லியை வச்சு நம்ம எல்லாத்தையும் காய்கறி குழம்பு கறி எல்லாத்தையும் இப்படி மேலேருந்து இப்படி தூவுவோம், அவ்வளோதான். இல்லை துவையல் அரைச்சிருப்போம். இல்லைங்கல்ல, கொத்தமல்லி தொக்கு பண்ணுறவாளும் இருக்கா. இன்றைக்கி நம்ம இதை வச்சு வித்தியாசமாக ஒரு குழம்பு ஒன்று பண்ண போகிறோம். வாங்கோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பொடி ஒன்று நம்ம அரைச்சிக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் தனியா வச்சுருக்கேன், அதான் மல்லி. 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு 10 மிளகு, மிளகா வத்தல். இதெல்லாம் நம்ம முதல்ல வறுக்க போகிறோம். நான் இங்கே வறுக்கிறதுக்காக கொஞ்சோண்டு 1 டீஸ்பூனோட குறைச்சலாக நல்லெண்ணெய் வச்சுட்டுருக்கேன். இதில் எல்லாத்தையும் போட்டு வறுத்துடலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் துருவின தேங்காய் போட்டுருக்கேன், ஃப்ரெஷ்ஷு கோகோனட்டு. நிறையா பேர் வதக்கறச்சையே ஒரு கைப்பிடி அளவு சின்ன சாம்பார் வெங்காயமும் பூண்டு ஒரு 4 பல்லும் போட்டுப்பா. அப்படியும் போட்டு பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது போட்டுட்டா தேங்காய் போட்டுக்க வேண்டாம். இப்போ நான் தேங்காய் போட்டுட்டதுனால வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்கல. ஒரே ஒரு தக்காளி, டொமேட்டோ, பெருங்காயம் கொஞ்சம் போட்டுட்டு இந்த கொத்தமல்லியும் போட்டணும். நல்லா ஒரு 2 கைப்பிடி இருக்கும். அது கமகமன்னு வாசனை, வதக்கத்தையே வாசனை. இப்போ ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்விட்ச் ஆஃப் பண்ணின அப்புறமா கூட நம்ம இந்த மஞ்சள் பொடியை சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சமாக இங்கே நனைச்சி வச்சுட்டேன். அதை முதல்ல கொஞ்சம் வெந்நீரில் போட்டு அப்படியே நனைச்சி வச்சுடணும். இப்போ அரைக்கிறது இந்த கொத்தமல்லி இதெல்லாம் வருத்தோம் இல்லையா, அதோட இந்த புளியும் சேர்த்து அரைச்சிட்டு இதோட கொஞ்சம் வெல்லமும் போட்டுக்கணும். 1 டீஸ்பூன் வெல்லம். இதில் அரைக்கிறச்சி புளி, உப்பு, வெல்லம் மூணுத்தையும் சேர்த்துன்றணும். கல் உப்பு இங்கே போட்டுருக்கேன். இப்போ புளியும் போட்ட போகிறோம். கொஞ்சமாக ஜலம் விட்டு அரைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த கடாயில் இப்போ 2 டேபிள் ஸ்பூனுக்கு பக்கமாக நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு பொரிய ஆரம்பிக்கிறதையே நம்ம வெந்தயத்தை போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுதை போட்டுடலாம். நல்லா வதக்கினுடலாம். இப்போ திருப்பி கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம், இன்னும் வாசனையாக இருக்கும். இந்த மிக்சியை நல்லா அலம்பினா மாதிரி இருக்கும். நல்லா ஜலத்தை ஊற்றி இதை கொஞ்சமாக பெருக்கினுடலாம். இதை ஒரு குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். என்ன சாமான்லாம் நம்ம வறுத்துட்டோம், ரொம்ப ஜாஸ்தி கொதிக்க வேண்டாம். இப்போ பாருங்க, நல்லா கெட்டி ஆகிட்டு நல்ல சாந்து மாதிரி ஆகிட்டு இறக்கிடலாம். அது பாருங்க, இந்த குழம்பு மேலே இப்படி எண்ணெய் மொதக்கணும். அப்படி இருந்தால் அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சூடான சாதத்தில் உங்களுக்கு பிடிச்சது எண்ணெயோ நெய்யோ விட்டுட்டு, இது கூட பிரமாத கறி கூட்டு அதெல்லாம் தேவையே இல்லை. ஒரு சிப்ஸோ வடாமோ அப்பளம் எது இருந்தாலும் போகிறோம். இதை எண்ணெய் ஊற்றின்னு இப்படி பிசைஞ்சு இப்படி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. என்ஜாய், பாய்.